அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு எனது ஊரான சின்ன ஒரு கிராமம் அது வீரமுனையின் பாரம்பரிய உணவான குறுனல் சோறும் பொட்டியாங்கருவாடு சுண்டலும் தான் செய்ய போகிறேன். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாப்பாட்டை செய்து சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்டான உணவை வாங்க எப்படி செய்யலாம்ன்றதை பார்ப்போம். இது வந்து பொட்டியாங்கருவாடும் குறுநலும் எடுத்திருக்கிறேன். இதுதான் அந்த கருவாடு. எங்களோட ஊரில் பொட்டியாங்கருவாடு சொல்லுவாங்க, வெள்ளையா பொடி கருவாடுன்னு சொல்லுவாங்க. இந்த கருவாடு விருப்பம் இல்லாத ஆட்கள் இந்த மாசியையும் போட்டு இதுக்கு பதிலாக இந்த மாசி தூள்கள் இதை போட்டு இப்படி சின்ன சின்ன துண்டுகளாக தூள்களாக இருக்கணும். இதை போட்டு நீங்கள் செய்து சாப்பிடலாம். கருவாட்டுக்கு பதிலாக அது கருவாடு பிடிக்காத ஆட்கள். இது வந்து கைக்குத்து அரிசியில் குறுநல். எங்களோட ஊரில் வந்து நெல் அவிச்சு காய வச்சு மெசிலில் கொண்டு குத்தி புடைச்சி எடுக்கிற குறுநல் தான் இது. இப்போ வந்து கருவாட்டுக்குள்ளே கொஞ்சம் இளம் சுடு தண்ணியாக ஊற்றி கொள்ளுவோம். கருவாடுற இந்த செதில் இல்லாமல் இருக்கும், சின்ன சின்ன கொஞ்சம் வாசமும் இருக்கும். அதுக்கு போகிறதுக்காக கொதி தண்ணி இல்லாமல் கொஞ்சம் இளம் சுடு தண்ணியாக ஊற்றி மூடி வச்சு கொள்ளுங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு. இப்போ வந்து பானை எடுத்துக்கொள்ளுங்க சோறாக்குறதுக்கு. அதுக்குள்ளே தண்ணி கொஞ்சம் அளவுக்கு விட்டுட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு கொதிக்க விடணும். இப்படி செய்கிறதால நமக்கு அந்த குறுனல் சோறு வடிவாக உதிரி உதிரியாக வரும். இதை வந்து இப்போ அடுப்பில் வச்சு அடுப்பை போட்டுட்டு இப்போ தண்ணியை நல்லா கொதிக்க விடுவோம். கொதிக்கிற நேரத்தில் இப்போ குறுநல்லை அரிக்கு மேலேக்குள்ளே போட்டு அரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் வந்து இது அரிக்கு மேலேன்னு தான் சொல்லுவோம். அதுக்குள்ளே போட்டு தான் நாங்கள் அரிசியோ குறுநலோ அரிச்சு எடுக்கிறது. அப்போ அந்த கல்லெல்லாம் வந்துடும் ஈஸியாக. இந்த குறுநலில் நிறைய கொஞ்சம் கல் இருக்குது. கல் இல்லாத குறுநலும் கடைகளில் இருக்குது, நீங்கள் வாங்கி செய்யலாம். இது கைக்குத்தரிசி குறுநல்ன்றதால கொஞ்சம் கல் இருக்குது. இந்த குறுநல் வந்து எனக்கு வீரமுனை இருந்து தான் தந்தாங்க. இந்த சொந்தங்கள் எனக்கு தந்தாங்க. இந்த கருவாடும் இந்த குறுநலும் நான் ஊருக்கு போன நேரம் எனக்கு தந்து விட்டவங்க. அதை தான் செய்து காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து எங்களோட அம்மம்மா காலத்தில், நான் பிறந்த காலத்திலிருந்து நாங்கள் சாப்பிட்ற ஒரு உணவு, ஒரு பாரம்பரியமான உணவு. சாப்பிட்ட ஆட்களுக்கு தெரியும், சாப்பிடாத ஆட்கள் கட்டாயம் செய்து வாங்கி செய்து சாப்பிட்டு பாருங்கள், விடவே மாட்டீங்க. இது வந்து இப்போ நிறைய பேர் வந்து இந்த குறுநல் எடுக்கிற கஷ்டம்னு சொல்கிறாங்க. ஆனால் வயல்கள் உள்ள ஆட்கள் அந்த ஊர்களுக்கு போனீங்கன்னா, கொஞ்சம் கிராமப்புறங்களுக்கு போனீங்கன்னா கிடைக்கும். அம்பாறை மாவட்டத்தில் நிறைய இடங்களில் இந்த சாப்பாடு இருந்து கொண்டே இருக்குது இப்போ வரைக்கும். இப்போ வந்து குறுநலை நல்லா 2-3 தரம் நல்லா அரித்து கழுவி எடுத்தாச்சு. இப்போ கொதித்த தண்ணி நல்லா கொதிக்க விட்டு தான் நீங்கள் இந்த குறுநலை போட வேணும். இப்போ போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு தண்ணியை பார்த்து விடணும். அளவு கை வச்சு பார்க்க இயலாது. அதனால் நான் இந்த அகப்பையாலே பார்க்குறேன் குத்தி. இப்போ தண்ணி காணாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும்.
ஏண்டா குறுனல் கொஞ்சம் நல்லா அவிய வேணும். தண்ணி கூட விட்டுறாங்க, கஞ்சிமாய் போயிடும். இப்போ இந்த அகப்ப காம்பை குத்தி காட்டுறேன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். இந்த அளவு தான் சரியாக இருந்துச்சு எனக்கு. இப்போ மூடியால் மூடிட்டு லோவுக்கும் மீடியத்துக்கும் இடையில் ஹீட்டை வச்சுக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் சோறு அவிஞ்சி வந்துட்டுது. ஆனால் முழுசாக அவிய இல்லை, ஒரு அரைவாசி பருவம் தான் அவிஞ்சிருக்குது. அரிசியை எடுத்து நவிச்சு பாருங்கள், ஒரு அரவியெல்லாம் அவிஞ்சிருக்குது. அப்போ தண்ணி காணாது, இருக்கிற தண்ணி காணாது அவிகிறதுக்கு. அதனால் நான் திரும்பவும் கொஞ்சம் தண்ணி விடுறேன். கொஞ்சம் கொதி தண்ணி தான் விடுறேன் நான். விட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, நல்லா மிக்ஸ் பண்ணாதீங்க, ஒரு அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. கூட மிக்ஸ் பண்ணுறதாலையும் குறுனல் கஞ்சிமாய் போயிடும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து மூடியை போட்டு மூடிட்டு கொஞ்சம் மீடியத்துக்கும் லோவுக்கும் இடையில ஹீட்டை வச்சுக்கொள்ளுங்க, ஏன்னா அடி பிடிக்கும். இப்போ வந்து தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துட்டுது பாருங்கள். அரிசி நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ மூடிட்டு நல்லா ஒரு லோவாக வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சோறு நல்லா உதிரி உதிரியாக வந்துட்டுது. நல்லா ஆற விட்டிங்கன்னா இன்னும் நல்லா வரும். ஸோ ஆறுனதுக்கு பிறகு தான் நீங்கள் அந்த சோத்தை எடுக்கணும். அப்போ நமக்கு இன்னும் உதிரி உதிரியாக கிடைக்கும் நல்லா சோறு. இந்த குறுனல் சோறு அவ்வளோ டேஸ்டான ஒரு சோறு. இதை வந்து ஆற விட்டு வச்சுக்கொள்வோம் சைடில். இப்போ வந்து இந்த கருவாட்டு சுண்டலை சுண்டுவோம். அதாவது பொட்டியாங்கருவாடு, நாங்கள் பொட்டியாங்கருவாடுன்னு சொல்லுவோம். அப்போ நல்லா நான் என்ன செஞ்சு இளஞ்சுடுவில் போட்டதானே, அப்போ நல்லா கழுவிட்டு ஒரு 4-5 தரம் கழுவி எடுத்து நான் சின்ன சின்ன செதிலாக இருக்கும் சுரண்டி எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா கழுவி எடுத்துட்டு உப்பு மஞ்சள் கல் உப்பு தான் போட்டிருக்கிறேன். இந்த கொச்சிக்காய் நாங்கள் முறிச்சு தான் போடுவோம், கட் பண்ணி போட மாட்டோம் கத்தியால். இப்போ முறிச்சு முறிச்சு தான் போடுவோம். அப்போ தான் அந்த கடையிறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு 4-5 கொச்சிக்காய் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் தண்ணியும் விட்டுட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகிறதுக்காக மூடிட்டு அடுப்பில் வச்சு கொஞ்சம் அவிய விடுவோம். பாருங்கள், இப்போ நல்லா அவிஞ்சு வந்துட்டுது எல்லாம். இப்போ வந்து ஒரு சிரட்டை ஊரில் சிரட்டை கப்பையால் நாங்கள் கடைஞ்சி விடுவோம். என்கிட்ட சிரட்டை கப்பு இல்லைன்றதால இந்த மரகப்பையால் கடைஞ்சி விடுறேன். பாருங்கள், இப்படி தான் நாங்கள் கடைஞ்சி எடுக்கிறது சுண்டல். ஊரில் இப்படி தான் சுண்டுவோம் நாங்கள். அதே மெத்தடில் நான் உங்களுக்கு சுண்டி காட்டுறேன். இப்படி நல்லா கடைஞ்சி விட்டிங்கன்னா நல்லா கடைஞ்சி வரும், எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி கடைஞ்சி வரும். இந்த நேரம் தேங்காய் பூவும் போட்டுக்கொள்ளுவோம். நல்லா கொச்சிக்காய் கடையணும், கடைஞ்சால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். கொச்சி கடை தண்ணியெல்லாம் வெளியில் வந்து இந்த தேங்காய் பூவில் மிக்ஸ் ஆகி நல்லா இருக்கும். இப்போ தேங்காய் பூ ஒரு அளவுக்கு போட்டுக்கொள்ளுவோம். நான் கொஞ்சம் கூட போட்டுட்டேன் தேங்காய் பூவை, நீங்கள் கொஞ்சம் குறைய போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நல்லா இருக்கும். நல்லா சுண்டல்களுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா இருக்கும். நாங்கள் எங்கள் ஊரில் சுண்டல்னு தான் சொல்லுவோம் இதை. இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 2-3 நிமிஷம் விட்டிங்கன்னா போதும். நான் வந்து கொஞ்சம் சீரகமும் பெருஞ்சீரகமும் இடித்து வச்சுருக்கிறேன் நல்லா வாசத்துக்காக. அதோடு கொஞ்சம் கட்டத்தூளும் போட்டு இப்போ கருவேப்பிலையும் போட்டு சீரகத்தையும் பெருஞ்சீரகத்தையும் கட்டத்தூள் கொஞ்சம் போட்டு தான் நான் உரலில் கொஞ்சம் நறுவல் உருவலாக இடித்து எடுத்து நான் அதையும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா சிரட்டை எப்படின்னா நல்லா நல்லா கிண்டி கிண்டி நல்லா இடித்து இடித்து சுண்டி தான் எடுக்கிறது. இப்போ வந்து தேசிக்காய் புளியையும் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டான கருவாட்டு சுண்டல் ரெடி. எங்களோட சுண்டல்னு சொல்லுவோம், சில இடங்களில் வரண்டு சொல்லுவாங்க. இந்த தேங்காய் பூ போட்டு செய்கிறதெல்லாம் சுண்டல்னு தான் சொல்லுவோம். இப்போ வந்து இந்த சோறு குறுனல் சோறும் ருசியான கருவாடும் ரெடி ஆயிடுச்சுது. இதை நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. நான் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டீங்க. இந்த சுண்டலும் இந்த குறுனல் சோறும் அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்கள் இந்த கருவாட்டுக்கு பதிலாக மாசு போட்டு சுண்டலாம், அதுவும் நல்லா இருக்கும். நான் இந்த மனுஷனுக்கு மாசு போட்டு சுண்டி கொடுத்தேன். நான் கருவாடு சுண்டு சாப்பிட்டேன். நான் என் அவர் கருவாடு சாப்பிட மாட்டேன் வடிவா. நல்லா இப்போ சோத்தில் போட்டு கருவாடை சுண்டலையும் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.